மனநோய்க்கு பிரச்சனை இல்லாம ஒரு தீர்வாக இருக்குது. இதனால் தொழுகை என்பது உடலையும் உள்ளத்தையும் சீர் செய்யும் விஷயமாக இருக்குதுன்றது இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சான்றாக இருக்குது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லும் போது, யார் தொழுகிறார்களோ அவர்களுடைய கூலியை நான் வீணாக்க மாட்டோம். அதாவது என்ன சொல்றான் அல்லாஹ், ஒழுங்கா தொழுதா அதுக்கு மறுமையில கூலி இருப்பதாக தெளிவாக சொல்றான். இதுக்காக தானே ஒவ்வொரு மோமினும் ஒவ்வொரு ஈமான் கொண்ட மனிதனும் போராடிட்டு இருக்கான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிந்தித்து பாருங்கள். இதை விட பல நன்மைகள் திருக்குர்ஆன்ல தொழுகையை பத்தி பேசிக்கிட்டே போகலாம். சில பேர் என்ன பண்றாங்க, இன்னைக்கு வெளியில காட்டுறதுக்காக நானும் தொழுகிறேன்பா, இவர் இருக்காரு, இவர் எப்படிப்பட்டவர்னா காலையில தொழுவாரு, லொஹர்ல தொழுவாரு, அசர்ல தொழுவாரு, மக்ரிப்ல தொழுவாரு, இஷால தொழுவாரு, பள்ளிவாசல்லையே இருப்பாரு அப்படின்னு சொல்லி பேர் எடுப்பதற்காக சில பேர் தொழுகிறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரன் தொழுகைக்கு போறான், அவன் வந்து நம்மளை பார்த்து சொல்லிடக்கூடாது, இவன் பாருப்பா போறதே இல்லை. அல்லாவை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும்தான் தொழுவணும், வெளியில காட்டுவதற்காக தொழுதா அல்லாஹ் அவர்களுக்கும் ஒரு இறைவசனத்தை இறக்கி வச்சிருக்கான். நயவஞ்சகர்களுடைய தொழுகையை பத்தி அல்லாஹ் அறிவான். அவர்கள் அல்லாவை ஏமாற்ற நினைக்கிறார்கள், நான் அவர்களை ஏமாற்றுவேன், நாம் அவர்களை ஏமாற்றுவோம். அதாவது அல்லாஹ் கிட்ட தொழுகிற மாதிரி தொழுதுட்டு மனசுல வியாபார கணக்கும் அடுத்த சாட்டர்டே சண்டேக்கு என்ன பிளான்னு போடுறதும் அல்லாஹ் அறிவான். அவங்க என்ன நினைப்பாங்க, இதுக்கெல்லாம் கூட அல்லாஹ் கூலி கொடுப்பான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா மறுமையில நான் உங்களுக்கு ஏமாத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தெளிவாக சொல்றான். அது மட்டும் இல்லாம எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு நயவஞ்சகனுக்கு இரண்டு வேளை தொழுகைகள் மிக சிரமமாக இருக்கும். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவன் நயவஞ்சகனா இல்லையா அப்படின்னு. அதாவது காலை தொழுகையும் இரவு தொழுகையும் அவனுக்கு சிரமமா இருக்குமா. நான் காலையில தூங்குறதுக்கு வசதியா இருக்கும், எந்திரிக்க மாட்டான், ஃபஜர் தொழுகைக்கு வர மாட்டான். அதே மாதிரி இஷாக்கு தூங்க போயிடுவான், சீக்கிரமே சாப்பிட்டுட்டு தூங்கிடுவான், வியாபாரத்துக்கு போயிடுவான், தொழுகை வர மாட்டான். ஆக இந்த இரண்டு தொழுகையும் முக்கியமான தொழுகையாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லும் போது, உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த ஆறுல ஒரு நாளைக்கு ஐந்து வேளை நீங்க குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்புல அழுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்கிறப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, நிச்சயமாக இருக்காது. அதே மாதிரிதான் தொழுகையும், யார் ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்துல சுத்தமா அழுக்கே இருக்காதுன்றது தெளிவாக இந்த ஹதீஸின் மூலமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அறிவுரையை சொல்றாங்க.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட வாய்ப்பினை நாம் பயன்படுத்திக் கொள்வோமா வேணாமா சிந்தித்து பார்க்கணும். சரி, தொழுகையில பருள் தொழுகை மட்டும்தானா அப்படின்னா கிடையாது. பல இடங்கள்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத் தொழுகை, நஃபில் தொழுகையை தொழுது காட்டியிருக்காங்க. சுன்னத் தொழுகையை எங்க தொழுகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் வீட்டிலேயே தொழுதுட்டு வருவாங்க. அதேதான் சஹாபாக்களுக்கும் அறிவுரை செஞ்சாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islam த்தை பொறுத்தவரையில மார்க்கத்துடைய அடிப்படை கொள்கையில தொழுகை என்பது ஒரு முக்கியமான விஷயம். எந்த நேரத்துல வேணாலும் தொழுகலாம். அதாவது சிறப்பு தொழுகைகள், ஒரு பூகம்பம் வருது, அல்லாஹ் கிட்ட உடனே தொழுது துவா கேட்கலாம், யா அல்லாஹ் ஒரு பெரிய நஷ்டத்திலிருந்து நீ எங்களை காப்பாற்று. ஒரு கனவு வருது, கெட்ட கனவு வருது, யா அல்லாஹ் இந்த கனவை நான் கண்டேன், இதுல ஒரு எனக்கு கெட்டது ஏற்படும் அப்படின்னா நீ என்னை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லி சஹாபாக்களும் தொழுதாங்க, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தொழுது காட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நன்மை இருக்கு அப்படின்னா அப்பயும் தொழுது அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க, யா அல்லாஹ் இந்த கனவுல ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா நான் கண்டேன், அது உண்மையிலேயே நல்ல விஷயமாக இருந்தா, ஹலாலான விஷயங்களாக இருந்தா, ஈமானை உறுதிப்படுத்தும் விஷயமாக இருந்தா நீ நிறைவேற்று அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்பாங்களாம். அது மட்டும் இல்ல, ஹாஜத் தொழுகை. ஹாஜத் தொழுகை என்பது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு காரியம் நடக்கணும், நிச்சயமா எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ் தான் செய்யறான். அந்த ஈமான் கொண்டவன் தான் உண்மையான மோமின். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது மனிதர்கள் வாயிலாக நடந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாம எந்த ஒரு காரியமும் நடக்காது. இப்போ உதாரணத்துக்கு பாத்துக்கோங்க, பிளஸ் டூ எழுதி மாணவர்கள்லாம் வந்து மார்க்குக்காக காத்துட்டு இருக்கிற நேரம், அந்த நேரத்துல போய் அல்லாஹ் கிட்ட ஹாஜத் தொழுகை கேட்கணும். ஹாஜத் தொழுகை தொழுதுட்டு, யா அல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி மார்க் வரணும், இதுக்கப்புறம் நான் இந்த சீட் வாங்கணும்னு போன்ற அவர்களுடைய மனசுல இருக்கிற ஹாஜத்தை தொழுகையாக முடிச்சுட்டு துவா கேட்கணும். அப்படி செய்யறது கூட ஒரு வழிபாடாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தஹஜ்ஜுத் தொழுகையுடைய முக்கியமான அம்சங்கள் பல ஹதீசுகள்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வுடைய அந்தஸ்து என்பது அல்லாஹ் இருக்கிற இடம் வந்து ஒரு அர்ஷி எனக்கூடிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கான். ஆனா தஹஜ்ஜுத் தொழுகை நேரம் இருக்கிறதே பின்னிரவுன்னுவாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ்வே ரெண்டாவது வானம் மூணாவது வானத்துக்கு வந்துட்டு வானவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இந்தந்த வேலைகளை நான் கொடுக்கிறேன், இதை செய்யுங்கன்னு சொல்லி கட்டளையிடுறான். அந்த நேரத்துல தொழுது கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ஈஸியா எளிதாக ஏற்றுக்கொள்றான். இந்த நேரத்துல துவா கேளுன்னு அல்லாஹ்வே நமக்கு சொல்லி காட்டுறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதெல்லாம் நம்ம பயன்படுத்திக்க கூடாதா? அது மட்டும் இல்ல, அதாவது ஒருத்தருக்கு மவுத் வந்துருது, மவுத் வந்ததுக்கு அப்புறம் அடக்கம் செய்யணும். அந்த நேரத்துல நம்முடைய மார்க்கத்துல ஒரு சிறந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனாசா தொழுகை. பிறக்கும் போது பாங்கு சொல்லி பேர் வைக்கிறோம், அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி தொழுது அடக்கம் பண்றோம். ஆக ஜனாசா தொழுகை என்பது ஒரு பெரிய ஒரு வழிபாடாக நம்முடைய மார்க்கத்துல இருக்கு. ஆனா எத்தனை பேர் ஜனாசா தொழுகையில கலந்துக்கிறோம்?
ஃபர்லான தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அறிவிப்பு வருது, இன்னைக்கு இன்னார் இறந்திருக்காரு, அவர்களுக்காக ஜனாதா தொழுகை நடக்கப்படுது, எல்லாரும் கலந்துக்கோங்கன்றாங்க. ஆனா நிறைய பேர் என்ன பண்றோம், அதோடைய முக்கியத்துவம் தெரியாம வெளியே நின்று அரட்டடிக்கிறது, ஊர் கதை பேசுறது. உள்ள ஒரு வழிபாடு நடக்குது, வெளியே ஒரு ஒரு கதை பேசுறது நடக்குது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் ஒருவர் ஜனாதா தொழுகையில கலந்துக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு உஹது மலை அளவுக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். அது மட்டும் இல்ல, அந்த ஜனாதா தொழுகை முடிச்சிட்டு ஜனாதா அடக்கம் செய்யும் வரை யார் அங்க இருக்காங்களோ அவங்களுக்கு ரெண்டு உஹது மலை அளவுக்கு அல்லாஹ் நன்மையை தருகிறான். சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்மையை கொள்ளையடிக்கக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் திருமறையின் மூலமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலாக ஹதீசுகளின் மூலமும் நமக்கு கொடுத்திருக்கான். ஆனா நம்ம அதை பயன்படுத்திக்கிறோமா? எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொழுகை எனும் வழிபாடின் மூலம் பல நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் பெறக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதை முழுமையாக பயன்படுத்துபவர்களாக அல்லாஹ் நம்மை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு துணை நிற்க வேண்டும் என்ற துவாவோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா. வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து நம்ம Islam த்துடைய அடிப்படையில ஹஜ்ஜுனா என்ன, தியாக திருநாள்னா என்ன, ஏன் அதை ஒரு வழிபாடாக வைத்து அதை ஒரு பண்டிகையாக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான், அதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் என்பதை நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு தியாகத்தின் அடிப்படையில ஒரு மனித குலத்துக்கு ஒரு பெரிய அருட்கொடையாக அல்லாஹ் கொடுத்தான். எப்படிப்பட்ட தியாகங்களை பல நபிமார்கள் இந்த சமுதாயத்திற்காகவும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காகவும் செஞ்சிருக்காங்கன்றத நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம் என்பது மிகப்பெரிய தியாகம். தன்னுடைய குழந்தையை அல்லாஹ்வுக்காக கொடுக்கறதுக்காக வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட தியாகத்தை யாருமே இன்னைக்கு செய்யறதுக்கு தயாராக இல்லை. தன்னுடைய பணத்தையே அல்லாஹ்க்காக தியாகம் செய்யறதுக்கு தயங்குறப்போ தன்னுடைய பிள்ளையை தியாகம் செய்ய முன் வந்தவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நபிமாரை உலகம் அழியும் வரையில மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய தியாக நினைவு நம்முடைய மனசுல எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும்ன்றதுக்காக ஹஜ்ஜி எனக்கூடிய ஒரு வழிபாடை அல்லாஹ் ஏற்படுத்தி அதுக்காக ஒரு தனி பெருநாளை ஏற்படுத்தி இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு சான்றாக வச்சிருக்கான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர்களுடைய மகனான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல திருமணமாய் பல காலங்களுக்கு அப்புறம் தான் பிறக்கிறாங்க. அப்படிப்பட்ட குழந்தை மேல பெரிய அன்பையும் பாசமும் வச்சிருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதனையாக அல்லாஹ் தரான். அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துடணும். அதெல்லாம் ஒரு மறுபேச்சு பேசாம அப்படியே அந்த தியாகத்திற்கு தயாராயிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் அப்படிதான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் அப்படியா அப்படின்னா கிடையாது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக தயாராயிடுறாங்க. ஆக இந்த தியாகத்தை நம் நினைவு கூர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த உலகத்தில் இருக்கின்ற பல பகுதியிலிருந்து எல்லாரும் ஒன்று சேர்றாங்க. எப்ப? அந்த ஹஜ் பெருநாள் அன்னைக்கு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ் என்பது இஸ்லாமிய ஐந்து கடமைகளில் கடைசியாக இருக்கின்ற கடமை. இந்த கடமை எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னா ஹதீசுகள்ல பலமுறை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் யாருக்கெல்லாம் நிதி அளவும் உடல் நலமும் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக நீங்கள் ஹஜ்ஜுக்கு போனோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக பணம் இருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அவங்க செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்ம என்ன பாக்குறோம்? எப்படிப்பட்ட நிலை? இங்கிருந்து பிளைட்டு பிடிச்சி போனா ஜித்தால இறங்கலாம், ஜித்தால இருந்து மக்கா நூறு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல போயிடலாம். ஆக இவ்வளவு ஈஸியான ஒரு வழிபாடை செய்வதற்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அன்னைக்கு இருந்த காலம் கடல் பயணம் செய்யணும், அதுக்கப்புறம் மிருகங்கள் மேல உட்கார்ந்து போனோம், பாலைவனத்துல தண்ணி இருக்காது, எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில பல பேர் ஹஜ் செஞ்சிருப்பாங்க. அதுக்கும் இதுக்கும் எவ்வளவு பெரிய ஒரு வித்தியாசத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி, நீங்க எல்லாம் கஷ்டப்படக்கூடாது என்னுடைய வழிபாடு என்பதற்காக ஒரு ஈஸியான ஒரு வழி அல்லாஹ் கொடுக்கிறான். ஆனா இப்ப கூட நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு ஹஜ்ஜுடைய முக்கியத்துவத்தும் ஹஜ்ஜினால ஏற்படுற நன்மைகளும் தெரியாது. ஹதீஸ்ல சொல்றாங்க, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் ஹஜ்ஜுக்கு வராங்களோ அவங்களுடைய ஏழ்மையையும் அவர்களுடைய பாவத்தையும் அல்லாஹ் எப்படி எடுக்கிறான் அப்படின்னா, ஒரு ஆச்சாரி தங்கத்தை சுத்தப்படுத்தும் போது எப்படி தங்கத்துல இருக்கிற அழுக்க வெளியெடுக்கிறானோ அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாஜிகளுக்கு கொடுக்கிறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல காரணத்தை சொல்லிக்கிட்டு, வியாபாரம் என்ற ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, இன்னும் நான் பொறுப்பு வந்து முடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சும்மா காரணத்தை தள்ளுறதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சுட்டு போறாங்க. உண்மையிலேயே ஒரு குடும்பம் சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா அந்த நேரத்துல அவசரப்பட்டுட்டு போய் ஹஜ் செய்யணும்னு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. உங்களுடைய கடமைகளை நீங்கள் முடித்துக் கொண்டுதான் நீங்கள் ஹஜ் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்ல, அரஃபா நாள்ல எல்லாரும் ஒண்ணு கூடி அந்த அது ஒரு கிருகை, அது முடிச்சாதான் ஹஜ் முடியும். அரஃபா நாள்ல எல்லாரும் அந்த இடத்துல போய் சந்திக்கணும், அது முடிச்சாதான் ஹஜ் முடியும். அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன பண்றான்னா, வானங்கள்ல கீழ் நிலையில இருக்கிற வானத்துக்கு இறங்கி வந்து வானவர்களுக்கு சொல்றானா, பாருங்க என்னுடைய அடியான்கள் என்னுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக எப்படி ஒரு தூசியோட ஒரு அழுகையான நிலையில வந்து என் முன்னாடி நிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நான் மன்னிச்சுட்டேன், இதுக்கு நான் உங்களை சாட்சியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வானவர்களை சாட்சியாக வைத்து நம்முடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, யார் அரஃபா நாளை அடைகிறார்களோ ஹஜ்ஜுக்காக போயிட்டு அவர்களுடைய பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சிடறான். எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு பிறந்த குழந்தை அவனுக்கு ஏதாவது ஒரு பாவ கணக்கு இருக்குமா? சுத்தமா கிடையாது. அது போல நாம் செய்த பெரிய பெரிய பாவங்களையே அல்லாஹ் இந்த ஹஜ் எனக்கூடிய வழிபாடின் வாயிலாக மன்னிச்சு விட்டுறான். ஆக இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் அல்லாஹ் நமக்கு தரும்போது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொஞ்சம் சிரமப்பட்டு, ஆக அது ஒரு லேசான வழிபாடுனாலும் அங்க இருக்கின்ற ஒரு அஞ்சு நாட்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, அவன் ஒரு நாட்டுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, இல்ல அவர் பரம ஏழை.